பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அப்துல் மாலிக், சிங்கையிலிருந்து பொதக்குடி எஜுகேஷன் அகாடமியின் ஒருங்கிணைப்பாளர். நமதூரில் பல ஆண்டுகளாக பல பொது சேவைகளை செய்து வரும் நம்முடைய அருமை சகோதரர்கள், கிராண்ட் நண்பர்கள், தமிழ் மொழியின் மீது கொண்ட பற்றால், அன்பால் தமிழ் பேச்சு போட்டி ஒன்றை இணையம் வழியாக நடத்தி வருகிறார்கள். நமதூர் பள்ளி மாணவ மாணவிகள் இந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு நம்மூரின் சிறந்த பேச்சாளர்களாக உருவாக வேண்டும் என்பதுதான் அருமை சகோதரர்களின் நோக்கம். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய செல்ல குழந்தைகளை இது போன்ற தமிழ் பேச்சு போட்டிகளில் நாம் பங்கு பெற அவர்களுக்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும். முறையான பயிற்சி வழங்கினால் அவர்கள் வெற்றியாளர்களாக திகழ்வதற்கு பல வாய்ப்புகள் இருக்கின்றன. அருமையான எளிமையான 8 தலைப்புகளில் இந்த பேச்சு போட்டி இணையம் வழியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தமிழ் மொழியின் சிறப்புகள், உணவே மருந்து, கல்வியின் முக்கியத்துவம், எனக்கு பிடித்த தலைவர் என்ற எளிமையான தலைப்புகளை நம் மாணவ மணிகளுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள். நல்ல பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் அடுத்த பொதக்குடியின் சிறந்த பேச்சாளர்களாக உருவாகக்கூடிய வாய்ப்பு நம் குழந்தைகளுக்கு உள்ளது. போட்டிகளில் பங்கேற்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் வெற்றி பெறுவதற்கு அந்த வல்ல ரஹ்மானிடம் துவா செய்வோம். நமதூரில் இப்படி ஒரு அரிய நிகழ்ச்சியை நடத்தும் கிராண்ட் நண்பர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. வாழ்க தமிழ், வளர்க இளைய தலைமுறை.